11 மாவட்டங்களில் இன்று கனமழைக்கு வாய்ப்பிருப்பதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. இது தொடர்பான மேலும் விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் செலினா இணைப்பில் இருக்கிறார். செலினா, வணக்கம். 11 மாவட்டங்களில் இன்று கனமழைக்கு வாய்ப்பிருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. எந்தெந்த மாவட்டங்களை குறிப்பிட்டு இந்த தகவல் வெளியாகி இருக்கிறது? முழு விவரங்கள்.
தென் தமிழகம் மற்றும் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய பகுதிகளில் வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி என்பது நிலவி வருகிறது. அதே போல தென்னிந்திய பகுதிகளில் மேல் வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி மற்றும் கிழக்கு மற்றும் மேற்கு திசை காற்று சந்திக்கும் பகுதி என்பது நிலவி வருவதன் காரணமாக தமிழகத்தை பொறுத்தவரையிலும் இன்று காற்றுடன் கூடிய கனமழைக்கான வாய்ப்பு இருக்கக்கூடும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதிலும் குறிப்பாக நீலகிரி, கோயம்புத்தூர், திருப்பூர், தேனி, திண்டுக்கல், தென்காசி, கரூர், திருச்சி, அரியலூர், பெரம்பலூர், கள்ளக்குறிச்சி ஆகிய 11 மாவட்டங்களில் இன்று கனமழைக்கான வாய்ப்பு இருக்கக்கூடும் என்றும், அதே போல நாளை கோயம்புத்தூர், நீலகிரி, தேனி மற்றும் திண்டுக்கல் ஆகிய மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழைக்கான வாய்ப்பு இருக்கக்கூடும் என்றும் காற்றுடன் கூடிய மழை பெய்வதற்கான வாய்ப்பு இருக்கும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறார்கள். 7லிருந்து 9ஆம் தேதி வரையிலும் இடி மின்னலுடன் கூடிய லேசான முதல் மிதமான மழைக்கும், 10ஆம் தேதி 11ஆம் தேதியும் லேசானது முதல் மிதமான மழைக்கு வாய்ப்பு இருக்கக்கூடும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதிகபட்சமான வெப்பநிலைக்கான மாறுதல் என்பது 5லிருந்து 9ஆம் தேதி வரையிலும் தமிழகத்தில் அதிகபட்சமான வெப்பநிலை பொதுவாக பெரிய அளவிற்கான மாற்றங்கள் எதுவும் இருக்காது என்றும், இயல்பிலிருந்து அதிகபட்சமாக வெப்பநிலை வேறுபாடு என்பது இன்றும் நாளையும் அதிகபட்ச வெப்பநிலை என்பது இயல்பை ஒட்டி இருக்கும் என்றும், 7ஆம் தேதியிலிருந்து 9ஆம் தேதி வரையிலும் 2லிருந்து 3 டிகிரி செல்சியஸ் வரையிலும் வெப்பநிலை அதிகரித்து காணப்படுவதற்கான வாய்ப்பு இருக்கக்கூடும் என்றும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. சென்னை மற்றும் புறநகர் சென்னையை பொறுத்தவரையிலும் நகரின் ஒரு சில பகுதிகளில் மட்டும் இடி மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான மழைக்கு வாய்ப்பு இருக்கக்கூடும் என்றும், இன்றும் நாளையும் லேசான முதல் மிதமான மழைக்கு வாய்ப்பு இருக்கக்கூடும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.
தங்களின் முழு விவரங்களுக்கு நன்றி செலினா.